விசுவாசம். நமக்கு மனம் என்று ஒன்று இருப்பதினால் செய்யும் காரியங்களை நாம் தான் செய்கிறோம் என்ற நினைப்பு நமக்கு வருகிறது. ஆனால் கடவுள் கொடுத்திருக்கும் மூச்சு என்ற சாவி இல்லாமல் நாம் எதுவும் செய்ய முடியாது. கடவுள் நம்மை ஒரு விளையாட்டுப் பொருளாய் கருதுகிறார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு கடவுள் மீது பூரண விசுவாசத்தை வைத்தால் காலையிலிருந்து மாலை வரை அவர் நமக்கு சேவை செய்வார். தீட்டியிருக்கும் திட்டங்களை நாம் செயல்படுத்த தேவையில்லை. கடவுள் அவற்றை செயல்படுத்துவார். கடவுள் நம் எல்லா காரியங்களை செய்கின்ற போதிலும் மமதையினாலும் அறிவின்மையினாலும் நாம் செய்கிறோம் என்று நினைக்கின்றோம். அனைத்து காரியங்களும் கடவுளின் சக்தியினால்தான் நடக்கின்றன. கடவுள் இருக்கிறார், நீங்கள் கூறுவதை கேட்கிறார், நீதியை நிலைநாட்டுவார் என்றெல்லாம் கூறும் மக்கள் அவர்களுடைய பிரச்சனைகள் தீரவில்லை என்றால் கடவுளே இல்லை என்று கூறுவர். பெரும்பாலோரான மக்கள் உண்மையான நம்பிக்கை இல்லாமல் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுதும் பிரச்சனைகள் வரும்பொழுதும் கடவுளிடம் தஞ்சம் புகுந்து கொள்வர். இருப்பினும் ஒரு கையளவு மக்கள்தான் சத்தியத்தை அறிந்து அதை அனுபவித்தும் இருக்கிறார்கள். சத்தியத்தை அறிந்தவர்கள் கடவுளைப் பற்றியும் அவரின் மொழியைப் பற்றியும் புரிந்து கொண்டனர். வெவ்வேறு கடவுள்கள், தெய்வத்தின் பெயர்கள், உருவங்கள், ஆசைகள், ஏமாற்றங்கள் ஆகியவற்றோடு குழம்பியிருப்பதால் நமக்கு அந்த சக்தியின் மொழி புரியாமல் இருக்கிறது. வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று அறியாமல் ஜோதிடர், நவக்கிரகம், இந்த விக்கிரகம், அந்த விக்கிரகம் என்று நீங்கள் அவைகளைச் சார்ந்திருந்தால் இறுதியில் நீங்கள் தாழ்ந்த நிலையை அடைகிறீர்கள். கடவுளை நம்புங்கள். அவரை அன்புடன் நேசிக்கத் தொடங்கியவுடன் உங்கள் இதயத்தில் அவரை உணரத் தொடங்குவீர்கள். அவருடைய அன்பு நிரந்தரமானது. இருப்பினும் அவரை உங்கள் இதயத்தில் அமர்த்திக் கொள்ளும் பொழுது அவருடைய அன்பை நீங்கள் உணருவீர்கள். அவர்பால் அன்பு செலுத்தும் வரை நீங்கள் எது செய்தாலும் அது வெறும் அவரிடமிருந்து எதையாவது அடைவதற்கான ஒரு உலக விவகாரமே ஆகும். கடவுளின் அன்பு கணவன் மனைவியிடையே அல்லது பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இடையே அல்லது காதலர்களுக்கு இடையே உண்டாகும் அன்பல்ல. கடவுளை அதிகமாக நேசிக்கும் பொழுது உங்கள் மேல் உள்ள அன்பும் அதிகரிக்கும். உங்களையே நீங்கள் நேசிக்கும் பொழுது நீங்கள் விரிவடைகிறீர்கள். எந்தவித குறைபாடுகளையும் இவ்வுலகில் நீங்கள் காண மாட்டீர்கள். நடப்பவையெல்லாம் உங்களை சத்தியத்திடம் எடுத்துச் செல்வதற்காக நடக்கின்றன என்று அறிவீர்கள். சரியான பாதையில் கடவுளின் மேல் உள்ள விசுவாசத்தோடு செல்லும் பொழுது நம் வாழ்க்கை உன்னதமான மட்டத்தை அடையும். இந்த விசுவாசம் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். ஒரு நாய் தனது எஜமானிடம் எவ்வளவு விசுவாசத்தோடு நடந்து கொள்கிறதோ அதேபோல் நாமும் விசுவாசத்தோடு இருந்தால்தான் கடவுளின் அருளை பெற முடியும். ஒரு பெண்மணி பால் விற்பனையின் மூலம் தன் வாழ்க்கையை நடத்தி வந்தாள். விற்பனைக்காக கங்கை நதிக்கரையை கடக்க வேண்டியிருந்தது. ஆனால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் எந்த படகோட்டியும் கரையோரம் இருக்கவில்லை.
மரத்தடியில் உட்கார்ந்திருந்த ஒரு ஆண்டியை பார்த்து தன்னுடைய நிலையை எடுத்துக் கூறி நதியை கடப்பதற்கு ஒரு வழியை கூறுமாறு வேண்டுகோள் விடுத்தாள். ராமநாமத்தை ஜபித்தால் நதியை கடக்க முடியும் என்று ஆண்டி வேடிக்கையாக அவளிடம் கூறினான். அந்த பெண்மணி முழு விசுவாசத்தோடு அவ்வாறே செய்தாள். அவளுடைய ஆச்சரியத்திற்கும் சந்தோஷத்திற்கும் ஏற்ப ராமநாமத்தை ஜபித்து நதியை கடந்து பாலை விற்று ஆண்டியிடம் திரும்பி வந்து நன்றியுடன் வணங்கி தன்னுடைய அனுபவத்தை எடுத்துரைத்தாள். நதியை அவள் கடந்து சென்றதற்கு அவளுடைய விசுவாசமே காரணம் என்று அறியாத ஆண்டி தனக்கு அற்புதமான சக்திகள் இருக்கின்றன என்று நம்பினான். அதே வழியில் தானும் நதியை கடக்க முயன்றபொழுது நீரில் மூழ்கிப் போனான். விசுவாசம் மட்டுமே அற்புதங்களை செய்ய முடியும். புராணமான நம்பிக்கையின் சக்தியை இந்த கதை தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. விசுவாசத்தை மட்டும் வைத்து ஒருவரின் வாழ்க்கையை முழுவதுமாக திட்டமிடுவதற்கு முடியாது. பிராரப்த கர்மத்தினாலும் வாழ்க்கை திட்டமிடப்படுகிறது. இதையே பூர்வ ஜென்ம வாசனை, அதாவது முற்பிறவியின் செயல்கள் என்று கூறுகிறோம். ஜோதிடர் அல்லது நாடி சாஸ்திரத்தை படித்தவர் ஒருவனுடைய பிறப்பிற்கும் வாழ்க்கையில் வரும் அனுபவங்களுக்கும் காரணம் பூர்வ ஜென்மத்தில் செய்யப்பட்ட செயல்களாகும் என்று விளக்கிக் கூறுவார். நாடி சாஸ்திரம் அதாவது எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய பழங்கால வேத புத்தகம். ஆகவே இந்த நிகழ்கால வாழ்க்கையில் ஒருவனின் உயரம், எடை போன்றவற்றின் அமைப்பிற்கு பூர்வ ஜென்ம செயல்களே காரணமாகும். ஆனால் இதே காரணத்தை எதிர்காலத்திற்கு பிரயோகிக்க முடியாது. பூர்வ ஜென்மத்தின் குறைகள் எதிர்காலத்தில் வெளிப்படுவதனால் எதிர்காலத்தை கணிக்கலாம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். பூர்வ ஜென்மத்தில் சேர்த்து வைத்த செயல்களினால் ஏதோ ஒன்று நிச்சயமாக நடக்கும். இது எதிர்காலத்தில்தான் கைகூட வேண்டும். அதனால் பூர்வ ஜென்மத்தின் தேக்கத்தை கணிக்க முடியுமே ஒழிய எதிர்காலம் முழுவதையும் அல்ல. அதனால்தான் நாம் இன்று வரை நீ செய்து கொண்டிருந்த தவறுகளை விட்டுவிட்டு இனிமேலாவது மனதுக்கு உகந்த சில நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பி என்று கூறுகிறோம். நாம் யார் என்பதை உணர விஸ்வம் நமக்கு உதவி புரியும் என்பதில் பூரண விசுவாசம் இல்லாததால் நமக்கு சந்தேகம், மனசோர்வு, மனக்கிளர்ச்சி மற்றும் மன அழுத்தம் உண்டாகின்றது. ஆத்ம ஞானத்தை அடைந்தவர்களின் வாழ்க்கை சம்பவங்களை பார்த்தால் திடமான விசுவாசத்தினாலும் தீர்மானமான மனோபாவத்தினாலும் அவர்கள் விஷம் அருந்தினாலும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்து வந்தனர் என்பதை அறியலாம். ஆகவே விசுவாசம் இருக்கும் வரை இந்த மாயம் நிறைந்த வெளி உலகத்தில் நடக்கும் எந்த நிகழ்ச்சியும் சந்தர்ப்பமும் நம்மை பாதிக்காது. கெட்ட ஆவிகளைப் பற்றியும் கிரகங்களின் விளைவுகளைப் பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மேலும் கஷ்டங்களிலிருந்து விடுபட பலவிதமான முறைகளை கடைப்பிடிக்கவும் தேவையில்லை. கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து நேர்மையான வாழ்க்கையை கடைபிடித்து அவரிடம் பிரார்த்தனை செய்து அவருடைய அருளை அடைவதுதான் ஒரே வழி.